Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சூப்பு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது சூப்பு வாரம்னு கூட நம்ம சொல்லலாம். சூப் கான்செப்டில் டே த்ரீயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப் ஒரு ஆரோக்கியமான அருமையான சூப், பாலக்கீரை சூப். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் வெஜிடபிளோடு சேர்த்து நம்ம வாரத்துக்கு மூணு நாள் வந்து கீரை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். கீரையில் வந்து ரொம்ப அயன் சத்து இருக்கிறதுனால நமக்கு ரத்த சோகைங்கிற நோய் வந்து வரவே வராது. அதுவும் ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா இந்த பாலக்கீரை வந்து எலும்புக்கும் நரம்புக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இதில் நார் சத்து நிறைய இருக்குது. ஸோ இது வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும், அடிக்கடி பசிக்காது. அதிகம் பசிக்காததுனால நம்ம அதிகம் சாப்பாடு எடுத்துக்க மாட்டோம். ஸோ அது வந்து டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இதுவும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க, இது ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி சூப் வைக்கலான்னு பார்க்கலாம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து சீசன் உங்களுக்கு கொஞ்சம் வின்டராக இருக்கிறதுனால இந்த சூப்பு வந்து இந்த குளிருக்கு குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக சுகமாக இருக்கும். இப்போ சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கீரையை எடுத்துகிட்டு அதோட காம்பு தனியாக கீரை தனியான்னு சொல்லி அழகாக பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி தேவை. நான் பாருங்கள் இஞ்சி எதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு இந்த பாட்டிலுக்குள்ளார இஞ்சி போட்டிருக்கேன். எப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கீரையும் தண்டையும் தனித்தனியாக அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு தான். ஸோ ஒன்று ரெண்டுமா கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். மூணு பல்லு பூண்டு தோலோடு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்கு சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மிளகு போட போகிறோம். ஸோ நம்ம குட்டி பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி தழையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சூப்பு வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரசத்துக்கு நுணுக்கிற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டுமா நுணுக்கிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கீரையோட தண்டை மட்டும் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் நுணுக்கி வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நமக்கு தேவையில்லைன்னா விட்டுடலாம். இது லேசான புளிப்புத்தன்மை கொடுக்கும். மிக்சி ஜாரில் நுணுக்கணும் இல்லையா, அதுலேயும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கழுவி இந்த இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கிட்டு இப்போ இந்த சூப்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்து உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ சூப்பை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணோம்னா அது வந்து பொங்கி ஊற்றிடும். ஸோ நம்ம இட்லி தட்டு வச்சு அதை மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தோம்னா நல்லா கொதி வந்துடும். பாருங்கள், நல்லா கொதிச்சதுனால ஓரளவுக்கு இதில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ இதை ஒரு பெரிய ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பருப்பு பாத்திரம் தான். ஸோ இதிலே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு பீஸ் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் லேசாக மெல்ட் ஆனோடனே நம்ம கட் பண்ணி வச்சு வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம இதில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கின உடனே நம்ம அந்த ஃபில்டர் பண்ணி வச்சோம் இல்லையா சூப்பு, அதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு எது பத்தலையோ நம்ம அதை போட்டுக்கலாம். இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன சின்ன பீஸாக, அதை வந்து இப்போ நம்ம அந்த சூப்பில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா கொதிக்க விடக்கூடாது.
ஏன்னா கீரை வந்து ரொம்ப வெந்தால் சத்து போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பாலக்கீரைலாம் சும்மா ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தாலே போதும். அந்த பச்சை மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்மள்ட்ட பருப்பு தண்ணி சாம்பார் சாம்பார் வைக்கும்போது பருப்பு தண்ணி மேலால இருத்து வச்சுருந்தோம்னா இதில் கலந்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நம்ம வீட்டிலே முறுக்கு மாவுலாம் அரைச்சி முறுக்கு சுடும்போது நம்ம உளுந்தம் பவுடர் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி சலிப்போம். அந்த சலிக்கும் போது நமக்கு அந்த கப்பிலாம் மீறும் பார்த்திங்களா, அதில் அதை வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இந்த சூப்பில் போட்டு குடிக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சுட சுட கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வெறும் வாயிலே சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா சாதத்தில் போட்டு ரசம் மாதிரி நம்ம ரசம் ஊற்றிக்கிறதுக்கு பதிலாக இந்த சூப்பை ஊற்றி கூட குடிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி கீரை சூப்பு சாப்பிடும்போது நமக்கு வயிற்றில் இருக்கிற புண்ணு வாயில் இருக்கிற புண்ணெல்லாம் சரியாயிடும். பாருங்கள், பார்க்கவே அருமையாக இருக்குல்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையில் ஒரு அருமையான சூப்பு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay healthy, be happy. நாளைக்கு இன்னொரு சூப்பரான அருமையான ஆரோக்கியமான சூப்போட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye. Thanks for வாட்சிங்.